pa.ranjith உம் மாரி செல்வராஜும் பிராமின். நான் இப்போ இதை போடுங்க ஹைலைட்டா, ரெண்டு பேரும் பிராமின், உயர் ஜாதி, பணம் வச்சிருக்காங்க.
என்ன சார்
ரெண்டு பேரும் ஐயருங்க. இப்போ என்ன கேட்டா ரெண்டு பேரும் ஐயருங்க. அந்த ஜாதி பெரிய ஜாதி, அதுல பிறந்தா எதை வேணா செய்யலான்னு. உங்ககிட்ட பணம் இருக்குல்ல, நீ ஐயர், நீ தான் இப்ப பெரிய ஜாதி. ஏங்க என்னங்க எப்ப பார்த்தாலும் கருவறை கருவறை கருவறைன்ட்டு என்னங்க நீங்க?
பணம் இருந்தாலும் விடுவாங்களா?
கழிப்பறைக்குள்ள ஒருத்தன் தாங்க போக முடியும், அதுக்குள்ளேயே நான் போவோம் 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 போவோம்னு இருக்கிறீங்க. கழிப்பறைக்குள்ள பத்து பேர் போவீங்களா?
நான் என்ன சாப்பிடணும் நான் தான் சார் தீர்மானிக்கணும்.
அங்க வர்றதுக்கு நான் தீர்மானம் பண்ணுவேன். ஆனா pa.ranjith நான் வந்து மாட்டுக்கறியை தின்ன என்னென்னமோ சாப்பிட்டேன்னு சொல்றாரு இல்லையா, அது எப்படி நீங்க சார்?
அது அவர் விருப்பம் சார்.
அப்ப நீங்க இங்க வராதீங்க சார். நீங்க உங்களை யார் இப்ப சாப்பிட வேணாம்னு சொன்ன சொன்னாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
திருப்பூர் சுப்பிரமணியம் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில படங்கள் ஏன் வந்து சரியா போலங்கிறத பேசுறாரு. அப்படி பேசும்போது ஒரு சில படங்கள்ல இப்ப ரீசெண்டா ஒரு படம் வந்தது, செகண்ட் ஹாஃப்ல ஜாதி விஷயங்களை பேசுறாங்க, அது ஜனங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாரு. படம் ஓடாததுக்கு பல காரணம் இருக்கும், இதெல்லாமா சார் ஒரு காரணம்?
இது ஒரு புதிய திருப்பம். திருப்பூர் சுப்பிரமணியம் பேசுனது புதிய திருப்பம். எதுக்குன்னா இது வரைக்கும் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நான் சொல்லும்போது என்ன வரும்னா, பொறாமையில பேசுறாரு, இவருக்கு படம் இல்லை அதனால பேசுறாருன்னு. ஆனா தேட்டர்ல படம் போடுறாரு பாருங்க, எனக்கு படம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க. தேட்டரில் படம் போடுறவங்க சார், இப்போ திருப்பூர் சுப்பிரமணியம் சாரோட கண்ட்ரோலில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பதுலேருந்து நூறு தேட்டர் அவர் கண்ட்ரோலில் இருக்குது. லீஸுக்கு எடுத்து வச்சுருப்பாங்க. அவர் அந்த சேலம், கோயம்புத்தூர், ஈரோடு அந்த பெல்ட்டு பூரா அவர் தான் ஸ்ட்ராங் பர்சன். அப்போது ஒவ்வொரு நாளும் மக்களை பார்க்குறாரு அவர். அவர் மக்களோட கருத்தை சொல்கிறாரு. இப்போ மாரி செல்வராஜோட படம் ரிலீஸ் ஆகும்போது திருப்பூர் சுப்பிரமணியம் சார்கிட்ட தான் கேட்டு பண்ணணும் நீங்கள். ஏன்னா அத்தனை தேட்டர் வச்சிருக்காரு இல்லையா கையில்.
இல்ல அவரே வாழை நல்லா போச்சுன்னு சொல்றாரு.
அதுதான் அவரு ஒட்டு மொத்தமாக சினிமா பாதிக்கப்படுது. இப்போ நீங்கள் அந்த சாயம் கூட இல்லைன்னு வச்சுங்களேன், அதுலேயும் ஏதோ ஒன்று கொஞ்சம் எட்டி பார்க்குது போல் இருக்கு. வாழையில் நான் படம் பார்க்கல, வாழையில் ஏதோ எட்டி பார்க்குதுன்னு சொன்னாங்க. அவருக்கு கமெண்ட்ஸுங்க வந்திருக்கும் இல்லையா, என்னங்க திருப்பி திருப்பி எதை பார்த்தாலும் ஜாதி படமாக வந்துக்கிட்டு இருக்கு, ஜாதியாக வந்துகிட்டு இருக்குன்னு மக்களோட கமெண்ட்ஸை கேட்டு அவர் சொல்கிறாரு. இப்போ நான் சொன்னால் என்னோட ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். இப்போ திருப்பூர் சுப்பிரமணியம் சார் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் வந்து மக்களுடைய ஸ்டேட்மெண்ட். தியேட்டருக்கு ஏன் ஆட்கள் வர்றது கம்மியாக இருக்குன்னு. ஆனால் இன்னொரு உண்மையும் இருக்குது, தியேட்டரில் கேன்டீனில் விலை அதிகன்றதும் அண்ணன் திருப்பூர் சுப்பிரமணியம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். தியேட்டருக்கு ஏன் வரலன்னா, முந்தா நேற்று நான் ஒரு சேனலில், தந்தி சேனலில் இன்டர்வியூ கொடுக்க போனேன். அப்போது புதுசாக ரிலீஸ் ஆன ஒரு படத்தை அங்கே இருக்கிற ஒரு ஸ்டாஃப் பார்த்துட்டு இருந்தாங்க. என்னம்மா இது இப்படி பார்க்குறீங்களே, படம் என்னன்னு கேட்காதீங்க, சொல்லக்கூடாது, இப்படி பா தப்பு இல்லையான்னு. சார் எங்களுக்கு தானே சார் படம் எடுக்கிறீங்க, நாங்கள் பார்க்கவே ஏங்க தேட்டரில் போய் பார்க்கணுங்க அப்படின்னா, ஏங்க தேட்டருக்கு போனால் என்னங்க இரநூறுவா அது ப பப்ஸுக்கு பண்ணுறீங்க, தண்ணி பாட்டில் ஐம்பது ரூபான்றீங்க, ஏன் அதுவே அதிகங்க, அப்போ இதுக்கு நீங்கள் காசை கொடுக்க மாட்டீங்களான்னு, ஒரு ஒரு ஐம்பது ரூபா கொடுக்கணும்னு உங்களுக்கு உறுத்தலையா அப்படின்னா, ஆ அது கொடுப்போம், நீங்கள் அதுக்கு ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அம்மா படம் பார்த்துக்கிட்டே பேசுகிறாங்க. அப்போது தேட்டரில் கூட்டம் வராதுக்கு அது ஒரு காரணம். இது வந்து எனக்கு வந்து நான் ரொம்ப நாளாக திருப்பூர் சுப்பிரமணியம் சார்கிட்ட நாங்கள் பர்சனலாகவே ரெக்யூஸ் பண்ணோம், அண்டு இப்போவும் நான் சொல்கிறேன், தேட்டருக்கு ஜாதி ஒரு முக்கிய காரணம். அதே நேரத்தில் கொஞ்சம் அந்த அந்த வேலையெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணால் இன்னும் கொஞ்சம் கூட்டம் வருவாங்க. இது திருப்பூர் சுப்பிரமணியம் சாருக்கான இது. ஆனால் அவர் சொன்னதில் உண்மை சார் அது. ஏன்னா ஒரு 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 தேட்டரில் எது சார்
உண்மையா வன்மமா சார்? அவர் சொன்னது உண்மையா வன்மமா?
உண்மை சார் அது. வன்மத்துக்காக சார் அவர் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு சார்.
இல்ல அது ஏன் சார் mari selvaraj pa.ranjith மட்டுமே சொல்றீங்க எல்லாரும்?
அவங்க தானே இதை முன்னிலைப்படுத்துறாங்க. இப்போ நான்
இன்னைக்கு அந்த வாழை வந்து இவ்வளோ குறைவான ஒரு பட்ஜெட்ல நல்ல ஒரு ப்ராஃபிட் எடுத்து கொடுத்துருக்கு, ஆடியன்ஸ் தேட்டருக்கு வராங்க. அதெல்லாம் பத்தி பேசாம அவர் வலியை பேசுறாரு, வேதனையை பேசுறாருன்னா அதை
இல்லை அது அவர் வந்து இல்லை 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 அவரு பதினாலு ஷோ அந்த படம் தான் ஓடுதுன்னு சொல்றாரு. அவரு மறைச்சிருக்கலாமே, அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே, ஏதோ பரவாயில்லாம ஓடுதுன்னு சொல்லாமே. அவர் என்ன இருக்கோ அதை உண்மையை பேசுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சாயமும் இல்லைன்னா இருபது ஷோவும் அது ஓடி ஓடுன்றது தான் அவரோட கான்செப்ட். இப்போ இந்த இந்த வாரம் பாருங்க, உங்களுக்கு வேற படம் நீங்கள் வந்துடும், இப்போ அடுத்த வாரம் போயிடும்ல. இப்போ எல்லாம் ஒரு வார கூத்தா தானே இருக்கு. அப்போ ஓ எல்லா தேட்டர்கள்லையும் ஒரு மக்கள் வந்து பார்க்கறதுக்குன்னு ஒன்று இருக்குது சார். இப்போ ஒரு தேட்டருக்கு போகிறோம் சார், எத்தனை கம்யூனிட்டி வரும்னு நினைக்கிறீங்க? எல்லா கம்யூனிட்டி வருவாங்கல்ல சார், இல்லையா? எல்லா கம்யூனிட்டி வருவாங்க. அப்போ ஒரு கம்யூனிட்டிக்கான ஒரு படம் அவர் தங்கலான தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன். I think so. அவர் வாழைய சொல்ல தங்கலான தான் சொல்றாரு. ஒரு கம்யூனிட்டிக்கான படம்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா சார், நமக்கு சிட்டி லைஃப்ல கூட பெருசாக அது தெரியாது சார். நீங்கள் கிராமங்கள் கொஞ்சம் ரூரலுக்கு போயிட்டீங்கனாலே இந்த ஜாதி பாகுபாடுகள் நிறைய இருக்குது. நீங்கள் தேட்டரில் அந்த சமூகத்தை பற்றி பேசும்போது விசில் பயங்கரமாக அடிப்பீங்க. அப்போது இவங்களுக்கு இதுவாகும். அதில் நம்மளாம் திருப்பி அடிக்கணும் போது நீங்கள் வந்து கத்தி கலாட்டா பண்ணும்போது இவங்களுக்கு ஒரு மாதிரி நெருடும். இது எதுக்கு நான் நான் தான் சொன்னேன், நான் காசை கொடுத்துட்டு எதுக்கு நான் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு நான் சொன்னேன் இல்லையா? இதே மாதிரி தான் எல்லா மக்களுக்கும் இருக்கும். அவர் ரெண்டு மூணு பாயிண்ட் நல்ல பாயிண்ட் சொன்னார். எல்லாரும் படிச்சிட்டோம். எந்த ஒரு இடத்துக்கு போகும்போதும் நம்ம முதல்ல என்ன என்ன ஜாதின்னு யாரும் கேட்டல நம்ம பழகுறதே கிடையாது.
இல்லை. இப்போவே நீங்க பேசும்போது சொன்னீங்க கிராமப்புறங்கள்ல ஜாதி பாகுபாடு அவ்வளோ இருக்கு அப்படின்னு. அதை பேசினா என்ன சார் தப்பு?
கிராமங்கள்ல இருக்கும் சார். இல்லை இல்லை கிராமங்களில் அது இருக்குன்னா எந்த மாதிரி இருக்குன்னா, ஒரு கோயில் திருவிழாவில் நடக்கும். ஓகே, கோயில் திருவிழாவில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரியான இது இருக்கும். மிச்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து தான் சார் இருக்கும். ஒரு கிராமன்றது ஒரு வேலை இருக்குன்னா எல்லாம் சேர்ந்து தானே பண்ணுவாங்க. எங்கே இது வந்து வெடிக்கணும்? ஒரு கோயில்லன்னும் போது யாருக்கு மரியாதை? அதுலேயே ஒரு ஒரு பிரிவுலையே இப்போ தேவர்னு வச்சுங்களேன், தேவர்லேயே ஒருத்தர் ஐயர் லெவலில் இருப்பார். ச இதில் பணம் வசதி அதில் அவருக்கு முன்னுரிமையா இவருக்கு முன்னுரிமையா அவங்களுக்குள்ளேயே கூட சண்டை வரும். அதனால இது எல்லாமே என்னென்னா சார், ஒரு ஈகோ தான் சார். இது பியூர்லி ஈகோ தான். உங்களை வந்து இன்னொரு மனிதனை நீ வந்து சின்ன லெவலில் பார்க்குறனாலே உனக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை நீ சின்னதாக பார்க்குற, ஜாதி லெவலில் வச்சு பார்க்குற அப்படின்னாலே நீ அறிவு இல்லாதவன் தான். சரி, இப்போ இந்த அறிவு இல்லாதவன் அங்கங்கே இருக்கான், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இவங்களுடைய கேள்வி, அருமையான கேள்வி. நம்ம என்ன சொல்றோம்னா, அறிவால நீ இவனை வந்து யோசிக்க வைன்னு நம்ம சொல்றோம். அவனை சண்டை போட்டு உசுப்பேத்தி அதுல நீங்க தான் பெனிஃபிட் ஆகுறீங்க. அவன் எங்க பெனிஃபிட் ஆனா? இப்போ பா ரஞ்சித்தோட படங்கள் ஓடுறதும் மாரி செல்வராஜோட படங்கள் ஓடுறதுல அவங்களுக்கு தானே பெனிஃபிட்டு. அந்த கம்யூனிட்டிக்கு என்ன பெனிஃபிட்டு? அதுல இருந்து வர வருமானத்தை அப்படியே தூக்கி கொடுத்தீங்களா? என்ன பண்ணீங்க
இல்ல அந்த வழிகளை பேசுறாங்கல்ல சொசைட்டில, அதை பத்தி ஒரு டாக் வருது.
சார்? உங்களுக்கு அடிப்படையில அம்பேத்கரோடைய எழுச்சிக்கு அப்புறம், அரசியல் அமைப்புக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ஜாதி பேரே பேசக்கூடாதுன்ற லெவலுக்கு வந்துருச்சு சார், இல்லையா? நீங்க உங்க ஜாதின்னு கேட்கக்கூடாதுன்னு இருக்கு. ஆனா ஸ்கூல்ல போகும்போதே ஜாதி என்னன்னு கேட்குறான். யோசிச்சு பாருங்க, வெளியே ஜாதி என்னன்னு கேட்டா உங்களை தூக்கி உள்ள வைப்பாங்க. ஆனா ஸ்கூல்ல நுழையும் போது உங்க ஜாதியை சொல்லுன்றான்.
ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
என்ன வித்தியாசம் சொல்றீங்க?
ஒருத்தரை இழிவுபடுத்துறதுக்காக சொல்றதுக்கும் அங்க வந்து ஒரு இடஒதுக்கீடு.
அங்கேயும் கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்றேன் சார். அங்க ஏன் கேட்குறீங்க? அங்க கேட்காதீங்க சார். இதுல பிளஸ் கிடைக்குதுன்னு நீங்க அதை யூஸ் பண்றீங்க. நல்லா பாருங்க, நீங்க தான் இப்போ மாட்டினீங்க. அதுல உங்களுக்கு பிளஸ் கிடைக்குது. என்னது? படிச்சு பின்னாடி போனோம்னா இந்த பிரிவுன்னு நம்ம சொல்லிட்டோம்னா நிறைய சலுகைகள் கிடைக்கும் அப்படின்னு நீங்க அங்க ஜாதியை சொல்றத சந்தோஷமா சொல்றீங்க. ஆனா சமுதாயத்துல எதையோ ஒன்றத்தை சொல்லும் போது அங்க வந்து எகிர்றீங்க. ஒட்டுமொத்தமா ஜாதி இல்லைன்னு சொல்லுங்க. இப்போ இஸ்லாம்ல என்ன, ஏன் எல்லாரும் நிறைய பேர் இஸ்லாமுக்கு போனாங்க? ஏன்னா அங்க ஜாதி கிடையாது, நோ ஜாதி. புத்திசாலி பொழைச்சிக்கிறான், இறைவனை நம்புறான், அவ்வளவுதானே. அது மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவும் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்பதான் சார் இதுக்கான விடிவு வரும். அது வரைக்கும் நீங்க ஃபேவர், உங்க ஃபேவருக்கு அங்க ஜாதியை சொல்றீங்க, அப்புறம் எங்களை ஜாதியில வலி, நீங்க ஜாதியை சொல்ல வருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து கோவப்பட்டார் பார்த்தீங்களா, நியாயமான கோவம். இன்னும் ஏன்டா எங்களை அழுக்காவும் எங்களை இன்னும் கஷ்டத்திலேயே ஏன் காட்டுறீங்கன்னு அவர் ஒரு கோவப்பட்டார் பாருங்க. அந்த கோவம் எல்லாருக்குமே இருக்கும் சார். சார், ஒவ்வொரு மனிதனும் அடுத்த நிலைக்கு வளரணுன்றதான் சார் ஆசை. பரிணாம வளர்ச்சி என்னன்றது, இப்போ இருக்கா, இப்படி இருக்கா, இப்படி இருக்கா, இப்படி இருக்கா, ஒவ்வொருத்தரும் ஒரு கனவுல இருந்து அவன் உச்ச நிலைக்கு இறைவனை மாதிரி ஆகணும். நம்ம இந்து மதத்துல இருக்கிற ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுங்களா? மனிதனுடைய அல்டிமேட் அவனுடைய பவர் இறைவனாவது தத்துவமிசி. நீங்க ஐயப்பன் கோயிலில் என்ட்ரி ஆனீங்கன்னா பதினெட்டாம் படி மேலே பார்த்தீங்கன்னா தத்துவமிசி, நீயே இறைவனாகிறாய் அப்படின்னு ஒரு கோயில்ல இருக்கு. அப்படி ஒரு புனிதத்தன்மை கொண்ட இந்த இதுல நாம என்ன பண்றோம்னா, மனிதர்களுக்குள்ள சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு இந்த இதெல்லாம் வெறுப்பை உருவாக்கி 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 நீங்க புனிதத்தன்மைக்கே போக முடியாம இருக்கு. அப்போ ஒட்டு மொத்தமா நீங்க ஜாதியே தூக்கி போடுங்க.
இல்ல அவர் பேசும்போது நீங்க மூணு கோடி ரூபா கார்ல வர்றீங்க, நீங்க பிற்படுத்தப்பட்டவரா அப்படின்னு கேட்கிறாரு. அது எந்த மாதிரி ஒரு மனநிலை சார்?
என்னன்னா சார், நீங்க பிற்படுத்த அந்த அந்த எனக்கு அவங்கள பிற்படுத்தப்பட்டோர் அப்படின்னு சொல்றதே எனக்கு கஷ்டமா இருக்கு சார். மனிதன்ல என்ன சார் பிற்படுத்தப்பட்டோர்? அவங்கள தூக்கி விடணும் சார். நம்ம நம்ம வேலை என்னன்னா, அந்த வார்த்தையை சொல்லாம சொல்றது எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் பிற்படுத்தப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர். என்ன ஒடுக்கப்பட்டாங்க? மனிதன் அவன், அவன் இறைவனால் படைக்கப்பட்டவன் அவன். அவன் அவனை சமுதாயம் இன்னும் அவனை கீழே வச்சிருக்கு. அதை மேலே தூக்கிட்டு வரதான் நம்ம அல்டிமேட்டா எல்லாருடைய வேலையாவே வச்சுக்கணும். விவேகானந்தர் சொல்றாரு, நம்மளுடைய ஒட்டுமொத்த பணியும் அறிவு வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய ஒட்டுமொத்த பணியும் அவர்களை மேலே தூக்கிட்டு வர்றது தான். ஃபர்ஸ்ட் அறிவிலையும் அடுத்து பொருளாதாரத்திலையும் கொண்டு வரணும். ஃபர்ஸ்ட் ஒருத்தனுக்கு அறிவு வந்துருச்சுனால சார், தன்னை பற்றிய நம்பிக்கை ஒருத்தனுக்கு வந்துச்சுனால வந்துடும். அதுதான் நம்ம எல்லாம் பண்ணணும். இப்போ அவர் சொன்ன அந்த மூணு கோடி ரூபா அது போங்கு கிடையாது சார். என்னன்னா ரெண்டு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ரெண்டு ஜாதி தான். ஒன்று பணம் இருக்கிறவன், இன்னொன்று பணம் இல்லாதவன். உண்மைதானே சார்? இன்னைக்கு பணம் இருக்கிறவன் என்ன வேணா பண்ணலான்றது தானே சார் இன்னைக்கு. அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. அப்போ பா ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் பிராமின். நான் இப்போ இதை போடுங்க ஹைலைட்டா, ரெண்டு பேரும் பிராமின், உயர் ஜாதி, பணம் வச்சிருக்காங்க.
என்ன சார்
ரெண்டு பேரும் ஐயருங்க. இப்போ என்ன கேட்டா ரெண்டு பேரும் ஐயருங்க.
பணத்தின் அடிப்படையிலே அதெல்லாம் டிசைட் பண்ணப்படுது.
ஆமாங்க. இன்னைக்கு சார் பணம் இருக்கிற எதை வேணா செய்யலாம் சார். நீங்க என்ன சொல்றீங்க? அந்த ஜாதி பெரிய ஜாதி, அதுல பிறந்தா எதை வேணா செய்யலான்னு. உங்ககிட்ட பணம் இருக்குல்ல, நீ ஐயர், நீ தான் இப்ப பெரிய ஜாதி.
பணம் இருந்தா கோயில் கருவறைக்குள்ள எல்லாரையும் விட்டுருவாங்களா சார்?
நீங்க போங்க, உன் தனி கோயில் கட்டு போ. என்ன சார்?
தனி கோயில் கட்டி போறது வேற சார்.
சரி,
எல்லாரும் போகக்கூடிய கோயில்ல ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் பணம் இருந்தாலும் விடுவாங்களா?
ஏங்க என்னங்க எப்ப பார்த்தாலும் கருவறை கருவறை கருவறைன்ட்டு என்னங்க நீங்க? கழிப்பறைக்குள்ள ஒருத்தன் தாங்க போக முடியும். அதுக்குள்ளேயே நான் போவோம் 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 போவோம்னு இருக்கிறீங்க. கழிப்பறைக்குள்ள பத்து பேர் போவீங்களா? ஒரு ஆள் தாங்க கழிப்பறைக்குள்ள போவோம்
கருவறை சார், கருவறைக்குள்ள ஒருத்தர் போக முடியும் ஒருத்தர் போக முடியாதுன்னா அப்ப ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு தானே அர்த்தம்.
சாரா. இல்லைங்க, நீங்க மீனை தின்ட்டு வந்திருப்பீங்க, கறியை தின்ட்டு வந்திருப்பீங்க. அந்த ஒரு புனிதம் வேணுமா வேணாமாங்க? அதை மெயின்டைன் பண்ணுமா இல்லையா?
நான் என்ன சாப்பிடணும் நான் தான் சார் தீர்மானிக்கணும்.
அங்க வர்றதுக்கு நான் தீர்மானம் பண்ணுவேன். அதெல்லாம் சாப்பிடாம வர, அதெல்லாம் சாப்பிட்டு வரக்கூடாதுங்க, நானே தொடக்கூடாதுங்க.
சரி, அதெல்லாம் சாப்பிடாம வந்தாலும் எல்லாரையும் விட்டுருவாங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுக்கு ஒரு புனிதத்தை வைக்கிறாங்க சார். இத்தனை பேர் போய் கும்பிடுறோம் சார், ஒரு நம்பிக்கையில கும்பிடுறோம். அதை போயிட்டு பிராமினுங்க அதுக்காகவே இன்னைக்கு எங்கேயோ ஒருத்தர் ஏதாவது ஒன்று சாப்பிட்டு வர உடனே நீங்க அதை கொண்டு வராதீங்க. ஆனா அவர்களுடைய வேலை என்ன தெரியுங்களா? பிச்சை எடுத்து தான் சாப்பிடணும். வேதம் சொல்லுது, கையேந்தி தான் சாப்பிடணும். அவர்கள் பயிற்றுவிக்க வேண்டும், கற்றுக் கொடுக்கணும் வேதத்தை வச்சு. அதுக்கப்புறம் சாமி வந்ததுக்கப்புறம் அந்த வேதங்கள் தெரிஞ்சதுனால கடவுளுக்கு பிடித்த மொழின்னு சொல்லிட்டு அதை ஓதுறாங்க. நீங்க வேதம் கற்றுக்கிட்டு நீங்க நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம, நான்வெஜ் தான் அங்கே மெயின். இப்போ நம்ம வந்து நான்வெஜ்ஜை தவிர்க்க முடியாது இல்லையா? அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அந்த அந்த மனோநிலை வந்துடும் அவங்களுக்கு. ஸோ அதுதான் எதிர்பார்க்கிற குவாலிட்டியை தவிர ஐயர் தான் போய் பண்ணணும்னு கிடையாது. பா ரஞ்சித்தும் போய் பண்ணலாம். ஆனா பா ரஞ்சித்தை நான் வந்து மாட்டுக்கறியை தின்ன ப என்னென்னமோ சாப்பிட்டேன்னு சொல்றாரு இல்லையா? அது எப்படி நீங்க சார்?
அது அவர் விருப்பம் சார்.
அப்ப நீங்க இங்க வராதீங்க சார். நீங்க உங்களை யார் இப்ப சாப்பிட வேணாம்னு சொன்ன சொன்னாங்க, தாராளமா சாப்பிடுங்க, அந்த புனிதத்தை கெடுக்காதீங்க.
சார் நீங்க இப்போ சினிமாவே எடுத்துப்போம்.
நான் புனித
நீங்க டைரக்டர் ஆகணும்னா ஆகலாம், நடிக்கணும்னா நடிக்கலாம். அது அதுக்கான விஷயங்களை கத்துக்கிட்டு போனா ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் நீ இந்த ஜாதியில பிறந்தா பண்ணலாம், இந்த ஜாதியில பிறந்தா பண்ணக்கூடாதுன்னா அதுதான் சார் ஏற்றத்தாழ்வு.
இல்லைங்க. நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? ஒட்டுமொத்தமா மீடியாக்கள் எல்லாருமே ஒன்னே ஒண்ணு, உங்களுக்கு அந்த இடம் மட்டும் நோய் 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 நோயின்னு போட்டிருக்கு, அதுக்குள்ள நுழையணும்னு போ நுழையுங்க சார். அதுக்கு கொஞ்சம் நான்வெஜ் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் தீவிரத்தை காட்டுங்க, காட்டிட்டு நீங்க போங்க.
இல்லை, நீங்க சொல்ற மாதிரி எங்கேயுமே யாரும் சொல்றது இல்லையே. இப்போ அசைவம் சாப்பிடுபவர்கள் கருவறைக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்றது இல்ல.
நீங்க புரிஞ்சுக்கணும், யாரும் சொல்ல மாட்டாங்க. பிராமின்றவங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, கருவறைக்கு போய் கடவுளை தொடுறவங்க தொடமாட்டார்கள்.
இல்ல அங்கேயே வந்து நீங்க சொல்லக்கூடியவர்களே தவறு செய்தவர்களும் இருப்பாங்க, சரியா இருக்கவங்களும் இருப்பாங்க.
நூத்துல ஒருத்தர் இருப்பான், நீங்க அதை கொண்டு வந்து சேர்க்காதீங்க. எவனோ ஒரு தப்பு பண்ணுவான், அது மனிதன் அங்கங்க தப்பு பண்ணிட்டு தான் இருப்பான். ஆனால் அந்த ஆகம விதின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுல அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் வேதத்தோடையே அவன் இருக்கணும். அந்த அது அதே மனநிலையில் இருந்தால் தான் அவன் கடவுள்கிட்ட போய் செய்யும் போது வணங்குறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல் ஆகுன்றது தான் கான்செப்ட். நான் அதையே புனிதம் இல்லாமல் பண்ணிட்டேன்னா ஒரு லட்சம் பேர் வந்து கும்பிட்றதெல்லாம் எதை கும்பிட்றான்?
இல்ல இன்னைக்கு ஆகம விதி விதிகள் படி அந்த வேலையை முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலான்ற திட்டத்தின் கீழே வராங்க.
நான் பு
அதுக்கும் எதிர்ப்பு இருக்கே இந்த ஆகம விதிப்படி வந்தாலும்.
இல்லை, அதில் நீங்கள் எந்த அளவுக்கு ரெடி ஆகுறீங்க? நீங்கள் இப்போ மாட்டுக்கறியை சாப்பிட்டு நான் ஏன் இஷ்டம் சாப்பிடுவேன்றீங்க, அங்கே தான் முரண்படுது சார். நீங்கள் அதுக்குன்னு இது பாருங்க, நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அந்த காலத்திலேருந்து இந்த காலம் வரை பிறப்பில் ஜாதி கிடையாது, அவனுடைய நடவடிக்கையில் தான். ஓகே, நீங்கள் பெருந்தன்மையாகவும் நாலு பேரை மதிக்கிற மாதிரி நடந்தீங்கன்னா நீங்கள் மேல் ஜாதி. எல்லாரையும் காயப்படுத்திக்கிட்டு எல்லாரையும் துன்பப்படுத்தினீங்கன்னா நீங்கள் கீழ் ஜாதி. இவ்வளோதான் சிம்பிள். மனிதன் அடுத்த மனிதனை சக மனிதனை மதிக்கிறானா, இதுதான் கான்செப்டை. இது இருந்தீங்கன்னா நீங்கள் மேல் ஜாதி. அது இல்லாத பட்சத்தில் அவன் வந்து அடுத்த மனிதர்களை வெறுக்கப்படுறான்னா அவன் கீழ் ஜாதி. இதுதான் சார் கான்செப்ட். எனக்கு இறைவனோட படைப்பில் எல்லாம் ஒன்று சார். இங்கே நாலு வர்ணம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த நாலு வர்ணங்கிறது இப்போ ஒரு கலெக்டர், ஓகே, அவருக்கு பின்னாடி ஒருத்தர் நிற்பாரு. அது ஏன் நிற்கிறீங்க, ஒரு மனுஷனை ஏன் பின்னாடி நிற்க வைக்கிறீங்கன்னு கேள்வி கேட்டால் கலெக்டருக்கு அங்கே அந்த போஸ்டே இல்லை. அது அப்படியே வந்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கேட்டகிரி வரும் ஒரு கலெக்டர் ஆஃபீஸில். ஒரு அதே மாதிரி தான் அறிவின் அடிப்படை.
அதெல்லாம் படிப்பின் அடிப்படையில வருது சார்.
நீங்கள் அறிவாயிட்டுங்க,
ஓ, பிறக்கும் போதே வந்து ஒரு ஒருத்தருக்கு அறிவு அதிகமாகவும் கம்மியாகவும் இருக்கும்னு சொல்றீங்களா?
நீங்கள் இப்போ நான் திருப்பி சொல்றது என்னன்னா, நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் இருந்தாலும் நிறைய பேர் உதாரணங்கள் இருக்காங்க, அவர்களுடைய அறிவின் வளர்ச்சியில் அவங்க போற்றப்படுவாங்க. நிறைய பேர் நம்ம சொல்லலாம் இல்லையா, இந்த ஜ கக்கன்னு சொல்லுவாங்க, எவ்வளோ பேரை சொல்லுவாங்க. நம்ம அதை தான் சொல்கிறோம் நாங்கள் சார். நம்ம எல்லாருடைய கடமையும் அந்த கீழே இருக்கிறவங்கள மேலே கொண்டு வர்றது தான். ஆனால் கீழே இருக்கிறவங்கள காட்டி காட்டி சம்பாதிக்கிறது இல்லை. அவர் அதை தான் சொல்றாரு. திருப்பூர் சுப்பிரமணியன் சார் சொல்ல வர்றது, இதை சொல்லி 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 அவங்க அங்கேயே தான் இருக்காங்க. நீங்க வளர்ந்துட்டீங்க, நீங்க என்னவா வளர்ந்துட்டீங்கன்னா நீங்க உயர் ஜாதியா வளர்ந்துட்டீங்க. பணம் பணம் இருக்கிறவன் பணம் இல்லாதவன், ரெண்டே ஜாதி தான் சார் இன்னைக்கு. நீங்க அதெல்லாம் எதையுமே சொல்லாதீங்க சார். இன்னைக்கு ஒரு சின்ன இதில் இருக்கிறவர் ஐஏஎஸ் ஆயிட்டாருன்னு வச்சுங்க, ஐயர் பொண்ணு கொடுப்பான் தெரியுமா? பொண்ணு கொடுப்பான் சார்.
எத்தனை இடத்துல உதாரணம் இருக்கு சொல்லுங்க சார். இன்னைக்கு ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டு தானே இருக்கு.
சார் நீங்க ஆணவ படுகொலைக்கு பின்னாடி இருக்கிற இதை போய் நோக்கி பாருங்க, அதுல ஒரு திட்டமிடுதல் இருக்கும். அது இல்லாம நீங்க ஒரு நல்லா படிங்க சார். சார் எனக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லலாம், ஆனால் பெரிய ஆளுங்க பேர் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எல்லாமே ஓப்பன் சார். என் பையன் என் என் பொண்ணை கட்டிக்கிறவன் பணக்காரனாக இருக்கணும், அறிவாளியாக இருக்கணும், நல்ல பிஸ்னஸ் மேனாக இருக்கணும். இதை தான் பார்க்குறாங்களே தவிர அதுக்கு அடுத்ததாக இருக்கு பாருங்க, அதுங்க தான் ஜாதி ஜாதி ஜாதின்னு இருக்கும். நீங்கள் பெரிய உங்க கலெக்டர்னா அவர் அவ்வளோதான் ஃபிக்ஸ்டு, அவர் எந்த ஜாதியாக வேணா இருக்கட்டும், நீங்கள் கலெக்டராக முயற்சி பண்ணுங்கன்ற நான். அதுக்கு உங்கள் படம் ஹெல்ப் பண்ணுதா? ஒரு அசுரனில் கிளைமேக்ஸில் வந்து சொன்னீங்க படிங்கன்னு, அது கிளைமேக்ஸில் தான் சொல்கிறீங்க. நான் சொல்கிறேன் என்னன்னா, எடுத்த உடனே ஒரு ஒரு அந்த நிலையில இருந்து ஒருத்தர் கலெக்டர் ஆகுறாரு. அந்த கலெக்டர் ஆனதுக்கப்புறம் அவர் சந்திக்கிற விளைவுகள் என்னன்னு சொன்னீங்கன்னா பார்க்குற எனக்கு நான் கலெக்டர் ஆகணும்னு ஆசை வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கத்தி எடுத்து வெட்டுறதுலேயே சொல்கிற போது அவனுக்கு திருப்பி அதே வன்மத்தை தூண்டுறீங்களோன்றது தான் என்னுடைய கவலையும் பயமும். மேபி திருப்பூர் சுப்பிரமணியம் சாரும் அந்த அக்கறையில தான் பேசுறாரு சார். இப்போ திருப்பூர் சுப்பிரமணியம் சாருக்கு அப்படிலாம் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அவர் ஒரு சொசைட்டியில் முக்கியமான பர்சன் இல்லையா? அப்போ நம்ம சமுதாயத்துக்கு நாமளும் ஏதாவது ஒன்று சொல்லணுன்ற எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அவர் அந்த அடிப்படையில தான் சொல்லியிருக்காரே தவிர போங்கு என்னங்க போங்கு, படம் நல்லா ஓடிச்சு அவர் நல்லா இருக்காருன்னா இவருக்கு தானே சந்தோஷம், திருப்பி படம் எடுப்பார்ல அவரு. அதனால அது போங்கு இல்லை. நீ இப்போ உயர் ஜாதி ஆகிவிட்டார்னு சொல்றாரு அவரு. யாரு? mari selvaraj இப்போ உயர் ஜாதி ஐயர் ஆயிட்டாரு, இவர் ஐயர் ஆயிட்டாரு, யாரு? pa.ranjith ஐயர் ஆயிட்டாரு, வெற்றிமாறன் திரு வெற்றிமாறன் ஐயர் ஆயிட்டார். நான் சொல்றேன் இனிமே அவங்களாம் ஐயர் உயர் ஜாதி. இனிமே நீங்க தா தாழ் உங்களை நீங்க தாழ்த்திக்காதீங்க. ஏன்னா நீங்க சொசைட்டில இறைவன் உங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டான். முடிஞ்சா உங்களை மாதிரி இருக்கிறவங்களையும் ஹெல்ப் பண்ணுங்க. அதை காட்டி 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 இன்னும் பணக்காரனா ஆகாதீங்கன்றதான் நம்மளுடைய கோரிக்கை.
ஓகே.